தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு, ஆண்டவர் கைவிட மாட்டார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருபோதும் ஒருவரையும் கைவிட மாட்டார். அவரிடத்துல வருகிற ஒருவனையும் அவர் புறம்பே தள்ளுகிற தேவனும் அல்ல. ஆகையால் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, ஆண்டவர் கைவிட மாட்டார். ஆதியாகமத்தில் பார்ப்போம். முதலாவது ஆதியாகமத்திலிருந்து வரிசையாக பார்த்து கொண்டு வருவோம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நோவா முதலாவது பார்க்க போகிறது நோவா. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. 6:9 பார்க்கிறோம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தார். ஆதியாகமம் 7:5 பார்க்கிறோம். நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தார். ஆதியாகமம் 9 அதிகாரம் 1-7 வசனத்தில் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் பலுகி பெருகி பூமியை திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்றார் ஆண்டவர். மொத்த உலகமே வெள்ளத்தில் மூழ்கி போனார். நோவா குடும்பத்தை தேவன் பாதுகாத்து கைவிடாதிருந்தார். ஆண்டவர் எவ்வளோ பெரியவர் பாருங்க. மொத்த உலகமே அழிஞ்சு போயிடுச்சு. ஆனால் நோவா குடும்பத்தையும் அவர் மனைவி, பிள்ளைங்க, மருமக்கள்மார் எல்லோரையும் ஆண்டவர் என்ன பண்ணார்? கைவிடாது இருந்தார். நோவா குடும்பத்தை காப்பாற்றின தேவன். நோவா ஆண்டவரை நம்பினதுனால, அவர் சொன்ன கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த கப்பலை செஞ்சதுனால அவர் காக்கப்பட்டார். ஆண்டவரும் கைவிடாதிருந்தார் என்று பார்க்கிறோம். ஆமென். ரெண்டாவதாக பார்க்குறோம் ஆபிரகாம். ஆபிரகாமை பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 12:1-3 வசனம் பார்த்தோம்னா, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்றார், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அப்படியே ஆபிரகாம் என்ன பண்றாரு? கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனார். அப்படியே ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்லும்போது ஆபிரகாம் கீழ்ப்படிந்து போனார் என்று பார்க்கிறோம். 17ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்றார் ஆண்டவர். ஆபிரகாம் பார்த்து உத்தமனாயிரு அப்படின்னு சொல்றார். அதே போல் ஆபிரகாம் நடந்த போது ஆண்டவர் என்ன சொல்றாரு?
உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன்னு சொல்கிறார். ஆபிரகாம் பார்த்து சொல்கிறாரு, உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். ஆண்டவர் சொன்னது போல இன்று வரையும் ஆபிரகாம் சந்ததி பூமியில் இருந்து கொண்டு தான் வருது. ஆபிரகாம் சந்ததி அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஒரு சந்ததி இன்று வரைக்கும் இஸ்ரவேலருங்களா நாம் எல்லாரும் இருக்கிறோம். ஆபிரகாமையும் தேவன் கைவிடலை என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக பார்க்க போகிறது ஈசாக்கு. ஈசாக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஈசாக்கு பற்றி ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 2-5 பார்க்கிறோம். கர்த்தர் ஈசாக்குக்கு தரிசனமாகி, நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு என்றார். ஆண்டவர் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு என்றார். ஆண்டவர் சொன்னதும் ஈசாக்கும் என்ன பண்ணுறார்? அப்படியே இருக்கிறார். உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்றார். ஈசாக்கை பார்த்து சொன்னார், உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன்னு சொன்னார். அது போலவே ஆண்டவர் ஈசாக்குக்கு வந்த எல்லா சோதனை கொஞ்ச நஞ்சம் இல்லை, அவனுக்கு விரோதிகள் இருந்தாங்க. ஆனாலும் எல்லாவற்றிலும் பொறுமையாக ஈசாக்கு மேற்கொள்ள தேவன் ஞானத்தை கொடுத்தார். ஞானத்தை கொடுத்து ஈசாக்கை ஆசீர்வதித்தார். அது மாத்திரம் இல்லை, அவருக்கு குழந்தை இல்லாதப்போ ஆண்டவர் இடத்துல வேண்டுனப்போ முதல் முதலாக பார்க்குறோம் வேதத்தில் ஈசாக்கு தான் ரெட்டை பிள்ளைங்களை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. ஆண்டவர் ரெட்டை பிள்ளைகளை ஈசாக்கு கொடுத்து ஈசாக்கையும் கைவிடலை என்று நாம் பார்க்கிறோம். சரி, இப்போ நாலாவதாக ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்தில் பார்க்க போகிறோம் யாக்கோப்பை பற்றி. 28ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 14-15 வசனத்தில் பார்க்குறோம். இதில் வந்து யாக்கோப்பை பார்த்து சொல்கிறாரு, உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய் என்றார் ஆண்டவர். யாக்கோப்பை பார்த்து சொல்கிறாரு, மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய் என்றார் ஆண்டவர். எத்தனை ஆசீர்வாதம் பாருங்க, நாலா பக்கமும் பரம்பி பருகு பெருகுவே அப்படின்றாரு. 28 அதிகார 15ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார் ஆண்டவர். அது மட்டுமா, சொன்னது போலவே என்ன பண்ணுறார் கர்த்தர், இன்று வரைக்கும் அவருடைய சந்ததியை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் சொல்கிறாரு, நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன் சொல்ல ஒரு இடத்துல வசனம் வரும். அப்போ எவ்வளோ பிரியமாக இருக்கார் பாருங்க. யாக்கோப்பின் தேவன் சொல்கிறதுல ஆண்டவருக்கு அவ்வளோ பிரியம். அப்போ இன்னைக்கு வரைக்கும் யாக்கோப்புடைய சந்ததியை ஆசீர்வதித்து அவரையும் கைவிடாது இருக்கிறதுக்காக தேவனை ஸ்தோத்திரிப்போம். ஐந்தாவதாக பார்க்க போகிறோம் யோசேப்பு. யோசேப்பு குறித்து பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களில் பார்த்தோம்னா, 2ஆம் வசனத்தில் யோசேப்போடைய கர்த்தர் இருந்தார். யோசேப்போடைய கர்த்தர் இருந்ததுனால அவன் எப்படி இருந்தான்னா காரிய சித்தி உள்ளவனாய் ஆனவன். காரிய சித்தி உள்ளவனானான். 3ஆம் வசனத்தில் பார்க்கிறோம், 39ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. யோசேப்போட கர்த்தர் இருக்கிறார் இருந்தனால அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான். அவனோட கர்த்தர் இருக்கிறார் என்று அவனுடைய எஜமான் கண்டு கர்த்தர் அவனுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறார்ன்ட்டு எஜமானே சாட்சி கொடுக்கிறார். அது மட்டுமா, ஆதியாகமம் 39 21 வசனம் 23வது வசனத்தில் பார்க்கிறோம், கர்த்தர் யோசேப்போட இருந்து, அதுலேயும் வந்து கர்த்தர் யோசேப்போட இருந்துன்னு வருது. 22ஆம் வசனத்தில் பார்க்கிறோம், கர்த்தர் அவனோடு இருந்தபடினால் என்று பார்க்கிறோம். ஃபுல்லாக அந்த அதிகாரத்தில் கர்த்தர் அவனோடு இருந்தார், கர்த்தர் அவனோடு இருந்ததுன்னா காரிய சித்தி ஆயிட்டு, கர்த்தர் அவனோடு இருந்தார் இருந்தாருன்னே வருது. அப்படி பார்க்கும்போது 41ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் 43ஆம் வசனத்தை பார்க்கிறோம். யோசேப்பை தேவன் எகிப்து முழுவதுக்கும் அதிகாரியாக்குகிறார். யோசேப்பை தேவன் என்ன பண்ணுறாரு? எகிப்து முழுவதற்கும் அதிகாரியாக்குகிறார். யோசேப்பையும் தேவன் கைவிடலை என்று பார்க்கிறோம். அவனுக்கு எவ்வளோ போராட்டங்க, அவன் கண்ட தரிசனத்து நிமித்தம், சொப்பனத்து நிமித்தம் அவனுக்கு வந்த பாடுகளும் போராட்டங்களும் எவ்வளோ இருந்தாலும் அவன் பொறுமையாக இருந்தான். இருக்கும்போது ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? கூட இருக்கிறார். கூட இருந்து அவனை பொறுமையும் அவனுடைய கிரியைகளையும் பார்த்து கைவிடாமல் அவனை என்ன பண்ணுறாரு? அந்த தேசம் முழுவதுக்கும், எகிப்து தேசம் முழுவதுக்குமே அதிகாரியாக ஆக்கி பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் யோசேப்பை வைக்கிறார். தேவன் யோசேப்பையும் கைவிடவில்லை என்று பார்க்கிறோம். சரி, ஸ்தோத்திரம். ஆறாவதா மோசேயை குறித்து பார்க்க போகிறோம்.
மோசே யாத்ராகம் 3ஆம் அதிகாரம் 9லிருந்து 12 வசனம் வரைக்கும் பார்த்தோம்னா, மோசே என்ன பண்ணுறாரு ஆண்டவர்? தேவன் மோசேயை எகிப்தில் இருக்கிற இஸ்ரவேலரை மீட்கும்படி மோசேயை பார்வோனிடத்துக்கு அனுப்புகிறார். இந்த வசனத்தில் பார்க்கிறோம், மோசே எகிப்தில் இருக்கிற இஸ்ரவேலரை மீட்கும்படி மோசேயை பார்வோனிடத்திற்கு அனுப்புகிறார். அப்பொழுது அவன் மோசே பயப்படுகிறான். 12ஆம் வசனத்தில் பார்க்கிறோம், ஆண்டவர் நான் உன்னோடு இருப்பேன் என்றார். அது போலவே மோசே மூலமாகவே அற்புத அடையாளங்கள் செய்து அவனையும் இஸ்ரவேலரையும் கைவிடவில்லை என்று பார்க்கிறோம். மோசேயோடு கூட இருந்து எத்தனை விதமான அற்புதங்கள், பார்வோனிடத்தில் 10 விதமான அற்புத அடையாளங்களை செஞ்சு இஸ்ரவேலரை மீட்டு கொண்டு வந்து மோசே கைவிடலை என்று பார்க்கிறோம். யாத்ராகம் 33ஆம் அதிகாரம் 11 கூட பார்க்கிறோம். மோசே ஆண்டவர் சொல்கிறாரு, ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல, அந்த வசனம் சொல்லுது, ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார் என்று பார்க்கிறோம். உபாகமத்தில் பார்க்கிறோம், 34ஆம் அதிகாரம் 7ஆவது வசனத்தில் 120 வயது வரைக்கும் அவன் கண் இருள் அடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை என்று பார்க்கிறோம். அது மட்டுமா, தேவனே மோசேயை அடக்கம் பண்ணினார் என்றும் பார்க்கிறோம். என்ன பாக்கியம்! தேவனிடத்தில் வந்த ஒருவரையும் ஆண்டவர் கைவிடவே மாட்டார். ஆண்டவரிடத்துல வந்த ஒருவரையும் தேவன் என்ன பண்ண மாட்டார், கைவிடவே மாட்டார் என்று பார்க்கிறோம். மோசேயும் கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து கைவிடாதிருந்தார் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக பார்க்க போகிறோம் நம்ம ஏழாவதாக யோசுவாவை குறித்து. யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றார் ஆண்டவர். யோசுவாவை பார்த்து என்ன சொல்கிறாரு? நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றார் ஆண்டவர். அது போலவே இஸ்ரவேலரை வழிநடத்தும் ஞானமும் புத்தியும் தேவன் என்ன பண்ணியிருக்காரு, யோசுவாவுக்கு கொடுத்து அவரை கைவிடாது இருந்திருக்கிறாரு. அவரும் 110 வயது வரைக்கும் உயிரோடு இருந்து ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக வச்சிருக்கிறாரு. அவரையும் யோசுவாவையும் ஆண்டவர் கைவிடலைன்ட்டு பார்க்கிறோம். ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. அடுத்ததாக ஒரு கேரக்டர் பார்ப்போம், கிதியோன்.
கிதியோன் குறித்து நம்ம பார்ப்போம். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 12லேருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் பார்க்கிறோம். கர்த்தருடைய தூதன் கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றான். கர்த்தருடைய தூதன் கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றான். கிதியோன் மீதியானரை குறித்து பயந்து போயிருக்கான். சோர்ந்து போய் தூதனிடத்தில் பேசுகிறத பார்க்கிறோம். அந்த 12லேருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் பார்த்தோம்னா 6ஆம் அதிகாரத்தில் சோர்ந்து போய் தூதனிடத்தில் பேசுகிறோம். 16ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, கர்த்தர் உன்னோடே கூட இருப்பேன், கர்த்தர் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல மீதியானியரை மொத்த பேரையும் என்ன பண்ணுவ, நீ முறியடிப்ப அப்படின்றாரு. அப்படியே கிதியோன் என்ன பண்ணுறாரு, ஜெயம் எடுக்கவும் ஆண்டவர் உதவி செய்கிறாரு. கிதியோனை கைவிடலை, அவருடைய பயத்தெல்லாம் நீக்கி அவருக்கு தைரியத்தை கொடுத்து மீதியானியரை முறியடிக்க ஆண்டவர் அவர் கரம் பிடித்து யுத்தம் செய்கிறத பார்க்குறோம். அவரையும் கைவிடலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அவரை நம்பி வருகிற ஒருத்தரையும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார், கைவிடவே மாட்டார். அதே போல் இன்னொருத்தரை பார்ப்போம், ரூத். அடுத்ததாக பார்க்க போகிறது ரூத். ரூத் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். யார? நகோமிய. ஓர்பால் போயிட்டா, ஆனால் ரூத்தோ என்ன பண்ணுறா, விடாமல் பற்றி கொண்டாள். ரூத்து 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். நகோமியை பார்த்து, உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று தன் மாமியை விடாமல் பின்தொடர்ந்து வந்தார். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்னு விடாமல் பின்தொடர்ந்து வந்தாளாம். ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்கிறாரு, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான் போவாஸ். இஸ்ரவேலின் தேவனுடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். என்ன நிறைவான பலன் ரூத் பெற்றாங்கன்னு பார்த்தா, அவளுடைய சந்ததியிலே இயேசுவானவரே வந்து பிறக்கிறார். என்ன பாக்கியம், என்ன ஆசீர்வாதம். மோவாபிய ஸ்திரீயாக இருந்தாலும் தேவனை நம்பி வந்துட்டா. உம்முடைய தேவன் என் தேவன், உம்முடைய ஜனம் என் ஜனம் சொல்லி வந்த அவளுக்கு ஆண்டவர் எவ்வளோ பெரிய ஒரு வழியை திறந்து ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவளை அவளுடைய சந்ததியில் வந்து பிறக்க முடிய ஆண்டவர் விரும்புகிறார் பாருங்க.
எத்தனை ஒரு ஆசீர்வாதம், எத்தனை ஒரு பாக்கியம். ரூத்தை நம்பி வந்த அவளுக்கு ரூத்தை கைவிடவே இல்லை. இதே போல் நம்மளையும் தேவன் என்ன பண்ண மாட்டார், கைவிடவே மாட்டார். கடைசியாக ஒரே ஒரு கேரக்டர் பற்றி பார்ப்போம். அன்னாள் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10-11 வசனத்தில் பார்க்குறோம். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, 11ஆம் வசனத்தில் பார்க்கிறோம், சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். எவ்வளோ அழகாக அவர் பொருத்தனை பண்ணுறாங்க பாரு. அவன் தலையின் மேல் சவரகன் கத்திப்படுவதில்லை என்று பொருத்தனை பண்ணுறாங்க. அவன் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் சவரகன் கத்தி அவன் தலை மேலே படுவதில்லைன்னு சொல்லி உமக்கே கொடுப்பேன். ஒரு ஆண் பிள்ளையை கரெக்டாக சொல்லி கேட்குறாங்க. ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தா நான் அதை உமக்கே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மனம் கசந்து அழுது கேட்டுட்டு வந்துடுறாங்க. ஆனால் ஆண்டவர் பார்க்குறாரு, அவங்களுடைய கண்ணீரையும் வேதனையும் அவங்களுடைய சூழ்நிலையும் அறிஞ்சு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஆண் பிள்ளையை கொடுக்குறாரு. 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் பார்க்குறோம். சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக மாறுறாரு. இந்த குட்டி பையன் ஆண்டவருக்காக கொடுத்ததுனால சாமுவேல் தீர்க்கதரிசியாக, கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக, தான் முதல் பெயெர்செபா மட்டும் அவர் தான் தீர்க்கதரிசின்னு விளங்கிச்சு. சகல இஸ்ரவேலரும் இவர் தான் தீர்க்கதரிசின்னு சொல்லி விளங்கிச்சு, நம்பினாங்க. அன்னாலையும் ஆண்டவர் நம்பிக்கையும் கைவிடவே இல்லை. அன்னாள் எவ்வளோ வேதனைப்பட்டு ஆண்டவரிடத்துல வந்தாங்க. அவங்க நம்பிக்கையும் ஆண்டவர் கைவிடலை, அவங்களையும் கைவிடலை என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் வேதத்தில் நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் பார்த்தோம்னா எத்தனையோ பரிசுத்தவான்களை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, கைவிடவே இல்லை. ஆண்டவர் நடத்திருக்கார். அவர் இடத்துல வருகிற ஒருவரையும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார், கைவிடவே மாட்டார் என்று பார்க்கிறோம். இன்னும் ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 11லேருந்து 13 வசனங்கள் எல்லாம் நம்ம படித்து பார்த்தோம்னா, என் ஜனமாகிய இஸ்ரவேலை நான் கைவிடாதிருப்பேன் சொல்கிறார் ஆண்டவர். என் ஜனமாகிய இஸ்ரவேலை நான் கைவிடாதிருப்பேன். நம்மெல்லாம் யார்? இஸ்ரவேல். இனி ரட்சிக்கப்பட போகிறவங்கெல்லாம் யார்? இஸ்ரவேல் சந்ததி தான். அப்போ ஆண்டவர் ஒரு நாள் அவர் இடத்துல வருகிற ஒருத்தரையும் கைவிடவே மாட்டார். கெட்ட குமாரன் போயிட்டு திரும்பி வந்தான், ஆனால் கூட அவனை வந்து மன்னிச்சு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ஏற்றுக்கொண்டார். கானானிய ஸ்திரீயை ஏற்றுக்கொள்கிறாரு.
அதுபோல் ஆண்டவர் பாவின்னு தள்ளிட மாட்டார். எப்பேற்பட்ட ஜனங்களாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் மனம் திரும்பி ஆண்டவர் இடத்துல வரும்பொழுது தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விட்டு இரக்கம் பெற்றுக்கொள்ள முடியும் ஆண்டவர் இடத்துல. ஆண்டவர் ஒருபோதும் கைவிடவே மாட்டார். இன்னும் நிறைய காரியங்கள், நிறைய வேதத்தில் நிறைய காரியங்கள் இருக்குது தியானிக்க. நான் உங்களிடத்துல 10 பேரை மட்டும் சொல்லியிருக்கேன். நோவா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, மோசே, யோசுவா, கிதியோன், ரூத், அன்னாள். 10 பேரை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம் தேவனை நம்புவோம். அவர் நல்ல தகப்பன், நம்மளை ஒருபோதும் தள்ளிவிடாத தேவனாக இருக்கிறார், கைவிடாத தேவனாக இருக்கிறார். அவரை நம்பி அவரிடத்துல வருவோம். அவர் அரவணைத்து கொள்வார், நம்மளை ஆற்றி தேற்றுவார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.